வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அன்பானவள் பாகம் 14. வாங்க கதைக்குள்ள போவோம். சர்வா மித்ராக்காக காருடன் அடுத்த தெருவில் காத்திருக்க மணி 6 நெருங்க சில நிமிடங்களாய் இருக்கும் பொழுது அங்கு வந்து சேர்ந்தாள் பெண்ணவள். காரில் இருந்த வண்ணமே அவளை பார்வையிட்டான். எப்போதும் போல் ஹை ஹீல்ஸ், பறந்து விரிந்த சிகப்பு நிற குர்த்தி, அதுவும் ஜீன்ஸ் துவக்கத்தில் இடுப்பிற்கு சற்று கீழ் இருந்து ஒரு பக்கமாய் விரிந்து இருந்தது. அது பிரிவு விரிந்து அவளின் இடதுகால் ஒவ்வொரு அடி வைக்கும் போதும் முட்டியில் சில பல வெட்டுக்கள் கொண்ட அவள் ஜீன்ஸ் காட்சியளித்தது. தனி அலங்காரம் என எதுவும் இல்லை. பொட்டு வைத்திருந்தாள். இது கொஞ்சம் புதிதுதான். தலைமுடியை பின்னி இருந்தாள். அவள் பழுப்பு நிற கூந்தலை இப்படி பார்க்க வித்தியாசமாகத்தான் இருந்தது. அதிலும் அவள் கூந்தலின் பல வெட்டுக்கள் அது அவள் பின்னால் தாண்டி வெளியில் குதித்து கொண்டிருந்தது. கழுத்தில் பிளாட்டினம், காதில் சிறு கடுக்காய் ஏதோ ஒன்று. அவளை முழுதாய் பார்வையால் அளந்தவன் அப்படியே ஸ்டேரிங்கில் தலை சாய்த்து கொண்டான். மனம் எனக்கு இந்த அடக்க ஒடுக்கம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க என கேலி செய்து சிரித்தது. தலை குனிந்தவனின் உடல் மனம் கொண்ட சிந்தனையின் விளைவால் சிரிப்பில் குலுங்கியது. சிரிப்பை அடக்கி கொண்டவன் நிமிர்ந்து முன் விழுந்த முடிக்கற்றைகளை அழுத்தமாய் கோதி பின் தள்ளினான். அதற்குள் வண்டியை நெருங்கி இருந்தவள் வண்டியில் ஏறி அமர்ந்தாள். அமர்ந்ததும் நன்றாய் அவன் புறம் திரும்பி அமர்ந்து கண்களில் எதிர்பார்ப்பு மின்ன, நான் எப்படி இருக்கேன் என வினாவினாள். இத்தனை நேரம் என்னடா அது என தெரிந்த அவள் தோற்றம் இப்போது அவள் கண்களில் எதிர்பார்ப்பு சூடி இதழில் புன்னகையுடன் கேட்கும்போது பேரழகாய் தோன்றியதுதான் காதலின் மாயமோ. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கீங்கடா கண்ணம்மா என்றான் உள்ளார்ந்து. அவன் கன்னம் பிடித்து கிள்ளி கைகளை மடக்கி முத்தமிட்டவள், thank you, என்கிட்ட இந்த ட்ரெஸ் தான் இருக்கு, அதான் உங்களுக்கு பிடிக்குமோன்னு யோசிச்சுட்டே வந்தேன், ஓகே இல்லை என்றாள் புன்னகை மாறாமலேயே. சரி திரும்பி உட்காருங்க. ஏன் உட்காரு என்றவன் அவனே அவன் தோள் பிடித்து திருப்பி விட்டான். அவள் தலை வருடியவன் அவள் தாறுமாறான பின்னலை கலட்டி மீண்டும் அழகாய் பின்னினான். தலைவன் அவன் பெண் பாவை அவளுக்கு சிகை அலங்காரம் செய்ய தன்னால் அவள் முகம் பூவாய் மலர்ந்தது. இதெல்லாம் தெரியுமா? எனக்கு தெரியாது, அவசரமா யூடியூப் பார்த்து போட்டுட்டு வந்தேன், சரியாவே வரல. அது சரி, உங்களுக்கு எப்படி தெரியும்? எவ்வித கூர்பார்வைகளும் இல்லை, திமிரில்லை, மனமறியும் சூட்சுமமான வார்த்தையாடல்கள் இல்லை. இங்கு காதல் காதல் மட்டுமே. இந்த காதல் கொண்டு அவனிடம் குழந்தையாய் கொஞ்சும் அவன் யாழை காண காண காதலின் உயிர்நிலையின் உச்சியில் நின்றான் யாழினீஸ்வர் அவன். அவள் கேள்வியில், அதை அவள் கேட்ட விதத்தில், அவன் கொண்ட பழைய நினைவில் இப்படி மொத்தமும் சேர்ந்து அவனை தன்னால் புன்னகை புக செய்தது. அதே புன்னகையுடன் அவளுக்கு பதிலளித்தான்.
சின்ன வயசுல எங்க அம்மாவுக்கு பின்னல் போட்டு விடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அம்மா முடி ரொம்ப நீளமா, அவங்க பின்னல் ரொம்ப அழகா இருக்கும். அதுவும் நான் பண்ணிவிட்டா அது எப்படி இருந்தாலும் அன்னைக்கு நாள் பூராவும் அப்படியே தான் இருப்பாங்க. அவங்க மகன் அவங்களுக்கு பண்ணுனதுல ஒரு தனி சந்தோஷம் எனக்கும் தான். கூறி முடிக்கும் போது அவள் கூந்தலை அழகாய் பின்னலிட்டு முடித்திருந்தான். பின்னலை எடுத்து முன்னால் விட்டவன், இப்ப பாரு எவ்வளோ அழகா இருக்கேன்னு என்றான். அவன் கண்ணாடியை காட்ட அவளோ திரும்பி அவனை பார்த்தவள், நானும் இன்னைக்கு நாள் முழுக்க இதை கலைக்க மாட்டேன் என்றாள் கண்ணில் காதலை தேக்கி. அவள் கன்னம் பற்றி அழுத்தமாய் ஒரு நெற்றி முத்தம் வைத்தவன் அவளுக்கு சீட் பெல்ட்டை அணிவித்துவிட்டு வண்டியை கிளப்பினான். கார் சாலையில் செல்ல துவங்கவும் வினாவினான், கோவில் எல்லாம் போக மாட்டியாடி? எங்க அம்மா கூட எப்பவாவது வருஷத்துக்கு ஒரு தடவை போவேன், அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க கூப்பிட்டீங்கன்னு வந்தேன். அவளிடம் சலிப்பே பதிலாய் வந்தது. அதற்கு திரும்பி ஒரு புன்னகை சிந்தினான். அவ்வளவுதான். இப்போதுதான் அவனை முழுதாய் பார்த்தவள் முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டே கூறினாள், நீங்க மட்டும் அழகா ரெடியாக வந்திருக்கீங்க. எனக்கு நேற்று நைட்டே சொல்லியிருக்கலாம் இல்லையா? சொல்லியிருந்தா புடவை கட்டியிருப்பியா? அதுக்கு நீங்க அட்லீஸ்ட் 2 நாளைக்கு முன்னாடியாவது சொல்லியிருக்கணும் என்றவள் தொடர்ந்து, நாம ஷாப்புக்கா போறோம் என வினாவினாள். போகும் வழியை கண்டு கொண்டு சிறு புன்னகை சிந்தி, கடையில் ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு போவோம் என்றான். அதன்பின் அவளும் எதுவும் கேட்கவில்லை, அவனும் எதுவும் சொல்லவில்லை. கடைக்கு கொஞ்சம் முன்னால் வண்டியை நிறுத்தியவன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வந்துடுறேன் என கூறி இறங்கி சென்றான். உள்ளே சென்று 10 நிமிடங்களின் பின் திரும்பி வந்தவன் கைகளில் சிறு பெட்டி. உள்ளே ஏறி அமர்ந்ததும் கேள்வியாய் பார்த்து கொண்டிருந்தவளை நோக்கி திறந்து காட்டினான். உள்ளே தங்கத்தாலான ஒரு ஜிமிக்கி. அவள் புரியா புன்னகையுடன் நிமிர்ந்து பார்க்கவும் அவள் கைகளை பிடித்து கொண்டு அதை அவள் முகத்துக்கு நேரே உயர்த்தி காண்பித்தான். அவள் கைகளில் முதல் நாள் அவள் வாங்கிய பிரேஸ்லெட். அதை மெதுவாய் ஒற்றை விரல் கொண்டு வருடியவன், நான் டிசைன் பண்ணுனது என்றான் ரசனையாய். அவன் சொல் கேட்டு அவள் விழிவிரித்து பார்த்து கொண்டிருக்கும் போதே ஜிமிக்கியை நீட்டியவன், இதுவும் நான் டிசைன் பண்ணதுதான், போட்டுக்கிறியா என வினாவினான். அவளா மறுப்பு சொல்லுவாள்? அதை பெற்றுக்கொண்டவள் உடனே அணிந்து கொண்டாள். திரும்பி அவனை பார்த்து ஒற்றை புருவம் உயர்த்தி எப்படி என வினவ அவனும் கண்களிலேயே மெச்சிக்கொண்டான். மீண்டும் காதலாய் மௌனமாய் பயணம் தொடர இருவரும் கோவில் வந்து சேர்ந்தனர். இருவரும் இறங்கி உள்ளே செல்ல அவனோ அவளுக்காக பூ வாங்கி கொடுத்தான். அதை பெற்றுக்கொண்டவள், வாங்க முன்னாடி, எனக்கு வைக்க தெரியுமா, வச்சு பழக்கம் இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் என்றாள் பாவமாய். பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டவன், உன்னை வச்சு ரொம்ப கஷ்டண்டி என்றான். இது காதலன் அவனின் இன்பமான சலிப்பு. அவனே பூவையும் வைத்து விட்டான். தலையில் ஏதோ புதிதாய் தோன்றவும் கைகளால் தொட்டு தொட்டு பார்த்தாள். உங்க யாழ ரொம்ப தான் படுத்துறீங்கப்பா, எனக்கே நான் ரொம்ப வித்தியாசமா தெரிகிறேன். அவள் கைகளை பிடித்த வண்ணம் நடந்து கொண்டிருந்தவன் கண்களால் அவள் முகத்தை ஆராய்ந்தான்.
அவன் செயல்களால் அவள் முகத்தில் ஏதாவது சங்கடம் தெரிகிறதா என்று. அவள் முகத்தில் அப்படி எதுவும் இல்லை. அது அவன் காதலால் தனிப்பொலிவுடன் மின்னிக் கொண்டிருந்தது. அவன் கைகளுக்குள் இருந்த அவள் கையை மெதுவாய் அழுத்தி கொடுத்தவன், ஏன் கண்ணம்மாக்கு பிடிக்கலையா என்றான். யார் சொன்னா? ரொம்ப பிடிச்சிருக்கே, அதுதான் ஆச்சரியமாவும் இருக்கு. காதல் இப்படித்தான் இருக்குமா என்ன? அவள் காதலாய் பதில் சொல்ல தலைவன் அவனுக்கு உள்ளுக்குள் பனிமலை. இருவரும் தம்பதியாய் இறைவனை வணங்கி பிரகாரம் சுற்றி வந்து அமர்ந்து கொண்டனர். ஒரு அடி இடைவெளி விட்டு அமர்ந்து கைகளை மட்டும் கோர்த்து கொண்டனர். எதிர்காலம் தெரியவில்லை. ஆனால் இந்நொடி நினைவில் பொக்கிசமாய் சேர்ந்து கொள்ளும் அழகிய நொடிகள். மீண்டுமாய் ஒரு கார் பயணம். இப்போது கூட அவள் கேட்கவில்லை எங்கு செல்கிறோம் என. மௌனமாய் அவன் தோள்களில் சாய்ந்து வந்து கொண்டிருந்தாள். நேற்று போல் இன்றும் அவன் புஜங்களை கைகொண்டு இறுக்கி பிடித்திருந்தாள். அடுத்ததாய் அவளை அவன் அழைத்து வந்தது அவன் மட்டுமாய் கட்டி கொண்டிருக்கும் மால். இன்னும் சிறு சிறு வேலைகள் மட்டுமே மீதமிருக்க அந்த கட்டிடம் ஓரளவு முழுதாய் தயாராகி இருந்தது. வந்த இடத்தை கண்டு அவள் கேள்வியாய் அவனை பார்க்க, வா நம்ம மால் தான், இன்னும் சின்ன சின்ன வேலை தான் இருக்கு, முடிஞ்சதும் ஓபன் பண்ணிடலாம் என்றான். அவள் விழி தொடுத்த வினாவுக்கு பதிலாய். காவலாளி தவிர்த்து அந்த பெரிய கட்டிடத்தில் எவரும் இல்லை. யாரையும் காணல, வேலை நடக்குதுன்னு சொன்னீங்க. இன்னைக்கு என் கண்ணம்மாக்கு மட்டுமே ஆன நாள், ஸோ யாரும் வரமாட்டாங்க, வா உள்ள போலாம். அவள் கைப்பிடித்து உள்ளே அழைத்து சென்றான். உள்ளே ஒவ்வொரு தளமாக சுட்டி காட்டி கொண்டே வந்தான். இங்கு வந்ததிலிருந்து சர்வா முகத்தினில் தனி மகிழ்ச்சி. அதை மித்ராவும் கண்டு கொண்டுதான் இருக்கிறாள். இருவரும் யாருமட்ட அந்த படிக்கட்டில் அமர்ந்து கொண்டனர். இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? அவன் மனமறிந்து கேள்வி கேட்டாள். கோர்த்திருந்த அவள் கைப்பிடித்து முத்தம் வைத்தவன், உங்களை மாதிரியே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்டா கண்ணம்மா என்றான். அப்படி என்ன ஸ்பெஷல் தெரிஞ்சுக்கலாமா? உனக்கு சொல்லாமலா? ஸ்பெஷல் தாண்டா. என் இத்தனை வருஷம் உழைப்பு எல்லாத்தையும் போட்டு இதை உருவாக்கியிருக்கேன். நல்லா இருக்குல்ல? ரொம்ப நல்லா இருக்குப்பா. இது உங்க ஆசையா இல்லை கனவா? ரெண்டும் தாண்டா. வரியா ரூஃப்டாப் போய் பார்க்கலாம். போலா வாங்க. இருவரும் கைகோர்த்து மொட்டை மாடியில் நின்றிருந்தனர். அடிக்கும் காற்றில் அவன் தோளில் சாய்ந்து கண்மூடி ரசித்திருந்தாள். அவள் உச்சியில் கன்னம் சாய்த்து இருந்தவன் மெதுவாய் கூறினான், I love you Kannamma என. வார்த்தைகள் தந்த சுகமான கணம் மனம் எங்கும் இளசாரல் வீச செய்ய கண்கள் கலங்கி கண்ணீரால் திரண்டு நின்றது. சாய்ந்து நின்று அவன் தோள்களில் அழுத்தமாய் ஒரு முத்தம் வைத்தாள். நிமிர்ந்து அவன் கண் பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். நான் நிறைய பொய் சொல்லியிருக்கேன், பிடித்த கைகளை விடாமலேயே கூறினாள்.
சிறு புன்னகை சிந்தி அவள் நெற்றி முட்டி கொண்டவன், உன்னை முத முதல்ல பார்க்கும்போதே நீ பொய் சொல்றன்னு தெரிஞ்சுது. கோபம் வரல, ரொம்பவே கோபமா இருந்தேன். ஆனா ஏதோ ஒன்று உன்னால என் குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வராதுன்னு தோணுச்சு. உன்னை என் மனசு முழுசா நம்ப சொல்லுச்சு. நானும் நம்பினேன், நம்புறேன், இனியும் நம்புவேன். எல்லா உண்மையும் என்னால் இப்போ சொல்ல முடியாது ஈஸ்வர். கண்டிப்பாக சொல்லுவேன், ஆனால் அதுக்கான டைம் வரட்டும். உண்மையை சொல்றதுக்கு நல்ல நாள் பார்த்துருக்கியா என்ன? விளையாட்டாய் வினாவினான். பார்த்து தான் இருக்கேன். நான் நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். ஏதோ பெருசாக பிளான் பண்ணியிருக்க போல. இதழோரமாய் குறுஞ்சிரிப்பை சூடிக்கொண்டவள், ரொம்ப பெரிய பிளான் தான், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்கு என்றாள். குரலில் உறுதி தொனிக்க. ஆல் the best என்றான். அவள் யோசித்து வைத்திருக்கும் நிகழ்வுகளை அறியாமலேயே. சில நிமிடங்கள் அவன் தோளிலேயே சாய்ந்திருந்தவள் ஏதோ நினைவு வந்தவளாக பட்டென அவன் தோளிலிருந்து முகத்தை பிரித்தாள். அவன் என்னவென திரும்பி பார்க்கும் போதே யோசனை சுமந்த முகத்துடன் அவன் எதிரில் வந்து நின்றாள். இப்போது வெண்முகத்தில் கொஞ்சம் கோபமும் கலந்து தெரிந்தது. அவன் புரியாது நோக்கிக் கொண்டிருக்கும் போதே அவன் உள் கேள்விகளுக்கெல்லாம் பதிலானாள். யாரு அவ? யாரு? அவன் குரலில் விளையாட்டு. இப்போது நன்றாகவே அவனை முறைத்தவள், ஈஸ்வர், அதான் உங்க முன்னாள் காதலி. கண்டிப்பா நீங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிருக்க மாட்டீங்க. அப்புறம் சத்தியம் பண்ணிட்டீங்க. அப்போ பிரேக்கப் தானே? சொல்லுங்க, யார் அவ? எப்படி பிரேக்கப் என வினாவினாள். அவள் கேள்வியில் அவன் முகத்தில் புன்னகை. இது அவள் வினாவலில் விளைந்த புன்னகை அல்ல, அவள் கண்களில் தெரிந்த என் ஈஸ்வர் எனக்கு மட்டுமே என்ற உணர்வை கண்டு கொண்டதால் விளைந்த புன்னகை. கைகளை கட்டி இருந்தவள் முட்டியை பிடிக்கப் போனான். பட்டென அவன் கைகளில் ஓரடி போட்டாள். முகம் சிறு பிள்ளையாய் சுருங்கி இருந்தது. அதில் இன்னுமே அவள் பால் ஈர்க்கப்பட்டவன் பட்டென அவள் இடை வளைத்து அருகில் இழுத்தான். அவள் பலம் கொண்டு விடுபட முயல அவன் பிடியோ அவளை நகர விடா வண்ணம் இறுக்கி பிடித்திருந்தது. அவள் நிமிர்ந்து அவனை முறைத்து பார்க்க அவனோ அவளை காதலாய் பார்த்து கண்ணம்மா என்றழைத்தான். அந்த ஒரு வார்த்தை அவளை நிலைகுலைய செய்ய போதுமாய் இருந்தது. விடுபடும் முயற்சியை விடுத்து அவளும் அவனை இறுக்க கட்டி கொண்டாள். அவன் நெஞ்சில் புதைந்த வண்ணமே கூறினாள், உங்களை நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நீங்க எனக்கு தான். சத்தியமா சொல்றேன், எனக்கு அவன் மேல அவ்வளோ கோபம் வருது. கோபத்தையும் தாண்டி நான் உங்க முதல் இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க என்னை கல்யாணமும் பண்ணிக்க மாட்டீங்க. அப்ப நான் உங்க கடைசியும் இல்லை, முதலும் இல்லை. இறுதி வரிகளை கூறும்போது நிமிர்ந்து அவன் கண் பார்த்து கூறினாள். அவனும் பார்த்தான். இறுதி வரிகளில் கண்ணில் தேங்கி நின்ற கண்ணீர் இதற்கு மேல் முடியாது என்னும் வகையில் இமை உடைத்து கன்னம் அடைந்ததை இனம் புரியா புன்னகையுடன் அவளை பார்த்திருந்தவன் ஒற்றை விரல் கொண்டு அவள் கண்ணீர் துடைத்து விட்டான். காதில் ஆடிக்கொண்டிருந்த ஜிமிக்கியை கண்டவன் ஒற்றை விரலால் அதை ஆட்டுவித்து அதிலும் ஒரு முத்தம் பதித்தான்.
கண்ணீரால் சிவந்து நின்றவள் இப்போது நாணத்தால் சிவந்து நின்றாள். அவள் காதோரம் முடிக்கற்றை ஒதுக்கி அவள் காதில் அழுத்தமாய் இதழ் பதித்தான். அதில் பெண்ணவள் மயங்கி கிறங்கி போக அவள் மயக்கம் தெளியும் முன்னமே அவள் காதில் இதழ் உரச மொழிந்தான். நீதாண்டி கண்ணம்மா என்னோட முதல், நீ மட்டும் தாண்டி. ஏற்கனவே அவன் இதழ் செய்த மாயத்தில் மயங்கி கிறங்கி நின்றவள் அவன் வார்த்தைகளில் முழுதாய் தொலைந்து போனாள். கேட்ட வார்த்தை தந்த இதம் தளராது இமையுடைத்து கண்ணீர் வீழ்ந்து அவன் நெஞ்சம் நனைத்தது. கலங்கிய விழிகள் உடனே நிமிர்ந்து அவன் கண் பார்த்தாள். விழிகளில் கேள்வி தொக்கி நின்றது. உண்மையா என்ற அவள் விழிகளின் வினவலுக்கு அவள் இமைகளில் முத்தமிட்டு உண்மையென நிரூபித்தான். முதல் இந்த வார்த்தையின் சுகம் பெரிது. அதிலும் ஒரு உயிருக்கு நாம் முதலாய் இருந்தால் அந்த இன்பம் அளப்பெரியது. அந்த நிலையில்தான் இப்போது மித்ரா இருந்தாள். இல்லை இல்லை, சர்வாவின் யாழ் இருந்தாள். அவனை இறுக கட்டி கொண்டு ஆழமாய் அவன் நெஞ்சில் புதைந்து கொண்டாள். அவனும் நிறைவாய் அவளை அவனில் புதைத்து கொண்டான். அவனிலிருந்து பிரிந்து கொண்டவள் முகத்தில் விழுந்த முடிகளை ஒதுக்கி கண்களை நன்கு அழுத்த துடைத்து கொண்டாள். அவனும் மெதுவாய் அவள் தலைகோதி முகத்தில் விழுந்த முடிக்கட்டுகளை காதுக்கு பின் ஒதுக்கிவிட்டான். இத்தனை நேரம் வெயிலில் நின்றது இப்போது அழுதது எல்லாம் சேர்த்து அவள் நிறத்தையே மாற்றியிருந்தது. அவள் நிலை கண்டு பயந்து போனவன், கண்ணம்மா என்னடா பண்ணுது, உங்க ஃபேஸ்ல ஏன் இப்படி இருக்கு என வினாவினான். குரலில் பயமும் பதட்டமும் போட்டி போட்டுக்கொண்டு ஒலித்தது. ரொம்ப நேரமா வெயில நிற்கிறோம்ல, அதுவா இருக்கும் என்றவள் தொடர்ந்து அங்க போலாம் என்றாள் நிழலான இடத்தை காட்டி. இல்ல வேண்டாம், நீங்க வாங்க, நம்ம கீழே போலாம் என அவள் கைப்பிடித்தான். புன்னகை சூடி அவனுடன் நடந்த வண்ணமே கூறினாள். இப்போதெல்லாம் மரியாதை அதிகமாவே வருது. அவளை தோளுடன் அணைத்த வண்ணம் வந்தவன் அவள் கேள்வியில் அவள் தோள் பிடித்து அவன் புறமாய் திருப்பி நிற்க வைத்தான். நேற்று உதித்த சர்வாவின் புன்னகை இன்னும் மறையவில்லை. அதே புன்னகையுடன் அவளை பார்த்தவன் மொழிந்தான். டீன்னு சொன்னா என்னோட காதலி, அப்புறம் பொண்டாட்டி வா போன்னு கூப்பிட்டா மிஸ் மித்ராலினி, கொஞ்சம் திமிர் பிடிச்ச பொண்ணு, வாங்க போங்கன்னு கூப்பிட்டா என் குழந்தை, என் அம்மா. விளக்கம் போதுமா மிஸ் மித்ராலினி? அவன் விளக்கம் கேட்டு சிரித்தவள் அவள் முன்னுச்சி முடியை களைத்து விட்டாள். ஆக இப்ப திமிரு பிடிச்ச பொண்ணா தெரியறேன். குரலில் கோபம் அல்ல, குறும்பு தூக்கலாய் இருந்தது. அவள் மூக்கை பிடித்து கிள்ளியவன், இல்லையே, இப்ப என் பொண்டாட்டியா இல்ல தெரியற என்றான். இருவருக்கும் இடையில் இருந்த சிறு இடைவெளியும் தலைவன் அவன் குறைக்க நினைத்து மேலும் பெண்ணவளை நெருங்கினான். அவன் நெஞ்சில் கை வைத்து தடுத்தவள் திரும்ப முதலிருந்து ஆரம்பிக்காம என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க என்றாள். கை கட்டி அவளை பார்த்தவன் ஒற்றை கால் மடக்கி பின்னால் சுவரில் சாய்த்து நின்று கொண்டான். என்ன சொல்ல சொல்ற? உண்மையாகவே நீ மட்டும் தாண்டி கண்ணம்மா என் முதல். அவளும் எதிர் சுவற்றில் சாய்ந்து கொண்டவள், அப்போ என்னதான் நடந்துச்சு என்றாள். எங்கிருந்து சொல்றது? உண்மையில் இது அவ்வளோ பெரிய ஸ்டோரியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு ஒன் டேல நடந்த விஷயந்தான். என் காலேஜ் ஃப்ரெண்டு அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணும் எங்கள் காலேஜ் தான். ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி.
அவங்க வீட்டில் ஒத்துக்கலை. ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிப்போம்னு வந்துட்டாங்க. அவனுக்காக நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போனேன். அவன் வரல. அந்த பொண்ணும் அவன் ஃப்ரெண்டும் தான் வந்திருந்தா. ரொம்ப நேரம் ஆச்சு, அவன் வரவே இல்லை. போனும் போகலை. என்னாச்சுன்னு தெரியல. ஆனால் அதுக்குள்ள நான் தான் வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எங்க வீட்டுக்கு யாரோ தகவல் சொல்லிட்டாங்க. மிஸ்டர் வேதாச்சலம் கிளம்பி வந்தவர் என்ன ஏதுன்னு கேட்காம எல்லார் முன்னாடி வச்சும் என்னை அடிக்க ஆரம்பிச்சாரு. அப்பா எனக்கு இல்லப்பா கல்யாணம்னு நான் சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணோட வீட்டில இருந்து வந்துட்டாங்க. அப்பாவை ஃப்ரெண்டு அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக எனக்கும் அவளுக்கும் தான், அதான் அந்த மணப்பொண்ணோட ஃப்ரெண்டு அவங்க கூட தான் கல்யாணம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, அந்த பொண்ணை அவங்க வீட்டில இருந்து வந்து கூட்டிட்டு போக நீ என் புள்ளையே இல்லடான்னு இவர் போயிட்டாரு. வீட்டுக்கு போனா அங்க அத்தை சொந்த பந்தன்னு நிறைய பேரு. எல்லோரும் ஏதேதோ சொல்ல அங்க யாருமே நான் சொல்றத கேட்கவோ என்னை நம்பவோ தயாரா இல்லை. நானும் எதுவும் சொல்லலை, சொல்ல விரும்பவும் இல்லை. கடைசியில எங்க அம்மா மேல சத்தியம் பண்ண சொன்னாங்க. அவங்க வளர்ப்பு மேல சத்தியம் பண்ண சொன்னாங்க. அவங்க சொல்ற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நானும் எங்க அம்மாவுக்காக பண்ணி கொடுத்துட்டேன். ஏனோ தெரியல, ஒரு நாள் மொத்தமா என்னை புரட்டி போட்டுருச்சு. என்ன ஏதென்று அறிய முடியா ஒரு மறுத்த குரலில் மொத்தமாய் கூறி முடித்தான். சில நிமிடங்கள் அங்கு கனமான மௌனம் நிலவியது. இப்போ மித்ரா இருவருக்கும் இடையேயான இடைவெளியை குறைத்தாள். சர்வாவின் கட்டியிருந்த கைகளை பிடித்தவள், இதுல இன்னும் நிறைய விஷயம் இருக்குல்ல என்றாள். மெலிதாய் ஒரு புன்னகை சிந்தியவன், நீ ரொம்ப ஸ்மார்ட்டுடி என்றான். இப்போது அவன் கைகளை பிரித்து கோர்த்து கொண்டாள். இவ்வளவு நடந்தும் நீங்க உங்க வீட்டில் தான் இருக்கீங்க. நீங்க சண்டை போட்டிருக்கலாம், போடல. ஏன் நீங்க அங்க பேசக்கூட விரும்பல? ஏதோ ஒன்று பெருசா இருக்குல்ல? அவள் வார்த்தைகளை கேட்டவன் கோர்த்த கைகளை மேலும் இறுக்கிக் கொண்டான். சொல்றேன்டா, சரி கிளம்பலாமா? செல்ல சினுங்களுடன் அவன் தோள் சாய்த்து கொண்டாள். கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாம், எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேர் மட்டும் இங்க தனியா. சொல்ல தெரியல, ஏதோ வித்தியாசமா ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளீஸ் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்கலாமா? பெண் அவளின் கெஞ்சல் கொஞ்சலில் மனம் சாய்ந்தவன் அவள் எதிர்பாரா நேரம் அவள் கன்னத்தில் அழுந்த இதழ் பதித்தான். சில நொடிகள் அந்த பட்டுக்கன்னங்களின் அவன் இதழ்கள் அழகாய் தங்கிக் கொண்டது. முதலில் இந்த இதழ் ஒற்றலை எதிர்பாராமல் விழிவிரித்தவள் மனம் கொண்டவனின் அழுத்தமான முத்தத்தில் உதடுகள் தன்னை போல் புன்னகை சிந்தியது. அவன் இதழ் கன்னத்திலிருந்து பிரிந்து கொண்டதும் மொழிந்தாள், லவ் கொஞ்சம் ஓவர்ஃப்ளோல தான் போயிட்டு இருக்கு மாதிரி இருக்கே. கொஞ்சம் தள்ளி நின்று கொண்டவன், கொஞ்சம் ஓவரா தான் போகுதோ? உன் பக்கத்துல வந்தா நான் மொத்தமா என்னையே மறந்து போயிடுறேயாள். தலை கோதி மொழிந்தான். காதலான மௌனம் கேளாமல் வந்து அமர்ந்து கொண்டது. சரி கண்ணம்மா, கிளம்பலாமா? கொஞ்ச நேரம். அவள் குரல் கெஞ்சியது. பசிக்கலையா? சாப்பிட்டு ஒரு இடத்துக்கு போகணும்டா, கிளம்புங்க, திரும்ப வரலாம், இப்ப கிளம்பலாம். அரைமனைதாய் தலையசைத்து அவன் கை கோர்த்து நடக்க ஆரம்பித்தாள். நடந்து கொண்டிருக்கும் போதே அடுத்த கேள்வி பிறந்தது தலைவியிடமிருந்து. அன்னைக்கு உங்க ஃப்ரெண்டு என்ன ஆனாரு? வரும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
இருவரின் சில நிமிட காலடி ஓசைக்கு பின் மீண்டும் தலைவன் குரல். யாழ், என்ன நம்பர் இல்ல? தவிப்பின் உச்சத்தில் காதலன் குரல். இறுக்கி கொண்ட விரல்களின் வலியின் காதலனின் தவிப்பு. என்னை விட அதிகமா உங்களை நம்புறேன் ஈஸ்வர். காதலன் வலி நிவாரணி காதலியின் செவ்விதழ் மொழியும் வார்த்தை கோலங்கள். காலடி ஓசையுடன் அவள் புறங்கைக்கு அவன் இதழ் அளித்த பரிசு சத்தம். ஒருவேளை நீங்க எனக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்க மேஜிக்ல நான் மயங்கி கிறங்கி காணாமலேயே போயிடுவேனோ? காதலியின் காதல் உளறல்கள் மனம் கொண்ட இனிப்பின் தித்திப்பு வார்த்தைகளில் வண்ணம் சேர்கிறது. ரெண்டு பேரும் சேர்ந்தே தெரிஞ்சே தொலைஞ்சிடுவோம். காதலின் சுவை கூட்டும் உணர முடியா உளறல்கள் இது. காதல்ல நொடி பொழுதில் நான்கு இதழ்களும் போட்டி போட்டு கொண்டு சொன்னது. ஏனென்று அறியாமலேயே இருவரும் இதழ் பிரிய புன்னகைத்தனர். இருவருக்கும் ஏதோ வயது பத்தால் குறைந்தது போல் ஒரு அழகிய மாயை. கனவுகளுக்கு வண்ணம் சேர்க்கும் காதலின் மாயைகள். காதலின் உளறல்கள் காதலர்கள் பயணத்திற்கு இன்னிசை சேர்த்தது. போகும் வழியில் உணவை வாங்கி கொண்டு இருவரும் வந்து சேர்ந்த இடம் சர்வாவின் பிளாட். வண்டி அந்த அப்பார்ட்மெண்ட் வளாகத்தில் நின்றதும் மித்ராவின் பார்வை புரியாது சர்வாவை நோக்கியது. இறங்கி வந்து அவள் புறம் கதவை திறந்தான். நம்ம வீட்டுக்கு போலாமா? சர்வா கை நீட்டி வா என விழிகளால் அழைக்க மித்ராவின் சம்மதம் கேளாமலேயே அவன் யாழ் கரங்கள் அவன் கரத்தினுள் பந்தமாய் அடக்கி கொண்டது. அவன் பிளாட்டிற்கு அழைத்து சென்றவன் வெளியில் நின்றே கூறினான், நம்ம வீடு. சர்வா இந்த வார்த்தைகள் கூறும்போது அவன் கொண்ட மகிழ்ச்சியை கண்கள் கூறியது என்றால் இந்த வார்த்தைகள் அவனுக்கு எத்தனை எத்தனை நிறைவை தருகிறது என அவன் குரல் கூறியது. இருவரும் ஒன்றாய் அடியெடுத்து வைத்து இல்லம் நுழைந்தனர். உள்ளே வந்து கைவிட்டவன் சுத்தி பாரு என்றான். பெரிய வீடெல்லாம் இல்ல, இரு படுக்கையறை, ஹால், கிச்சன், பாத்ரூம், அவ்வளவுதான் அந்த மொத்த வீடும். கூடவே ஒரு நீள் சோஃபா, ஒற்றை படுக்கை, அவ்வளவுதான் பொருட்களும். இங்கு அடிக்கடி வரமாட்டீங்களா? மனசு சரியில்லைனா இங்கே தான் வருவேன். பெருசா இதுவரை எந்த பொருளும் வாங்கணும்னு தோணலை. ஆனா இனிமே எல்லாம் வாங்கணும். வீடு பிடிச்சிருக்கா? அளவா நல்லா இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா? அவன் கன்னத்தை கிள்ளி கைகளை மடக்கி முத்தமிட்டு சொன்னால் ரொம்ப பிடிச்சிருக்கு என. போய் கை கழுவிட்டு வா, சாப்பிடலாம். அவள் கைகளை துடைத்து கொண்டு வரும்போது அவன் கீழே அமர்ந்து உணவுப் பொட்டலங்களை விரித்து கொண்டிருந்தான். எதிரில் அமர்ந்து கொண்டவள், சமையலுக்காவது பொருள் வாங்கி வச்சிருக்கலாம்ல, அவசரம்னா என்ன பண்ணுவீங்க என்றாள். உணவை அவளுக்கு ஒருவாய் நீட்டியவன் அவள் வாங்கி கொண்டதும் குறும்பாய் கேட்டான், எல்லாம் இருந்திருந்தா நீ சமைச்சிருப்பேயால்? அடிக்கடி உங்களுக்கு பேராசையெல்லாம் வருது. எனக்கு சமைக்க தெரியாது. ஆனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையே. எத்தனை முயன்றும் மனமோரம் கொண்ட வேதனை வார்த்தைகளாய் வந்துவிட்டது. அவளுக்கு ஊட்டச் சென்ற கைகள் அவள் வார்த்தையை கேட்டு பாதியிலேயே நின்றுவிட்டது. சொன்ன பின்னே சொன்ன சொல்லின் வீரியம் உணர்ந்தவள் நிமிர்ந்து அவள் ஈஸ்வரை பார்த்தாள். அவனோ என்னவென அறியா முடியா உணர்வில் அவளை பார்த்து கொண்டிருந்தான்.
பார்வைதான் எதுவும் கூறவில்லை. உள்ளுக்குள் மனம் என்னை மன்னிச்சிடுடா கண்ணம்மா என துடித்து கொண்டிருந்தது. அந்தரத்தில் நின்ற அவன் கைகளை பிடித்து அவளை ஊட்டி கொண்டாள். உணவு தொண்டை கடந்து சென்றதும் வார்த்தைகள் வந்தது. கேளாமலேயே உடன் கண்ணீரும் சேர்ந்து கொண்டது. சாரிப்பா, ஏதோ சாரி, நான் கேட்கணும்னு நினைக்கல, ஆனா என்னையும் அறியாம கேட்டுட்டேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்ல. டேய் கண்ணம்மா, என்னடா எனக்கு என்ன கஷ்டம், நீங்க உண்மையை தானே சொன்னீங்க. வார்த்தைகள்ல அன்பும் காதலும் போட்டி போட்டு கொண்டு வந்தது. இடதுகை நீண்டு பெண்ணவள் கன்னம் தாங்கி கண்ணீர் துடைத்து விட்டது. அவள் காயம் கொடுத்த போதிலும் காதல் கொடுக்கும் அவனவன் அன்பில் காதலில் மேலும் மேலும் தான் அவளுக்கு கண்ணீர் பெருகியது. ஈஸ்வர் என்ற கேவலுடன் ஏக்கி அவன் கழுத்தை கட்டி கொண்டாள். அவனும் ஒற்றை கையால் அவளை இறுக்கிக் கொண்டான். சாரிப்பா, சாரி ஈஸ்வர். இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கு நடுவிலும் அவன் தோள்களிலும் காதிலும் அழுத்தமாய் அவள் இதழ் பதிந்தது. கண்ணம்மா, இங்க பாருங்கடா, எனக்கு ஒன்றும் இல்லை, இங்க பாருங்க. அவனின் எத்தனை எத்தனை கெஞ்சல்களும் கொஞ்சல்களும் அவள் அழுகைக்கு மருந்தாகாமல் போக தலைவன் அவளின் அதட்டல் நன்கு வேலை செய்தது. யாழ், இப்ப அழுகை நிறுத்த போறியா இல்லையா? குரலில் கோபம் வெளிப்பட இப்போது கொஞ்சம் கொஞ்சமாய் அழுகை குறைந்து விசும்பல் வெளிப்பட்டது. மித்ரா முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு மீண்டும் அமர்ந்து கொண்டாள். அவள் முகம் அழுதழுது சிவந்து வீங்கி போய் இருந்தது. எழுந்து சென்று கையை கழுவி அவன் கர்ச்சீப்பை நனைத்து எடுத்து வந்தான். அவள் அருகில் அமர்ந்து கொண்டவன் அவளை தோளுடன் அணைத்து அந்த ஈரத்துணியால் அவள் முகம் துடைத்து விட்டான். தண்ணீரை பருக கொடுக்க அவன் தோளில் சாய்ந்த வண்ணமே அதையும் பருகி முடித்தாள். அவன் அவளை தோளில் சாய்த்து கொள்ள அவளும் இத்தனை நேரம் உள்ளம் கொன்ற குற்ற உணர்ச்சி நீங்கா இதமாய் அவன் தோளில் பொதிந்து கொண்டாள். மெதுவாய் அவன் தலை வருடிய வண்ணமே கேட்டான். நான் முதல் முதலா பார்த்த மித்ராலினி எங்கடா? அவளுக்கு கொஞ்சம் திமிர் இருக்குதான், ஆனா அவ ரொம்ப தைரியசாலி. இப்போ அந்த தைரியம் எங்க போச்சுடா? ஒரு சின்ன விஷயம், அதுக்கு எதுக்கு இத்தனை அழுக? தலை உயர்த்தாமல் கண்களை மட்டும் மேலேற்றி அவனை பார்த்து சொன்னாள். மித்ராலினி தைரியமானவ தான் ஈஸ்வர், ஆனா உங்க யாழ் அப்படி இல்லப்பா. நீங்க சின்னதா கஷ்டப்பட்டா கூட என்னால முடியல. அதுவும் என்னாலன்ன போது நான் மொத்தமா உடைஞ்சு போயிடுறேன். நீங்கன்னா உங்க யாழ் ரொம்ப வேற. அவளுக்கு உங்களை தவிர வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது. குரலில் இன்னும் எஞ்சி நின்ற அழுகை வெளிப்பட்டது. தலைவி அவள் வார்த்தைகளை கேட்டு தலைவன் மனம் துடித்தது. உன்னோட இந்த காதலுக்கு என்னால் என்ன கண்ணம்மா தர முடியும்? உள்ளத்தின் ஓசைகள் எப்போதும் போல் யாருக்கும் கேட்பதில்லை. உள்ளம் கொண்டவருக்கு மட்டுமாய் கேட்டதோ? அவன் நெஞ்சில் கை வைத்து சொன்னால், எனக்கு நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் ஈஸ்வர், அது போதும்.